அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான Inippu dosai recipe தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். கிட்ஸ் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by genreviews.online. இந்த வெப்சைட்டில் டாப் அண்ட் லேட்டஸ்ட்டான எல்லா ப்ராடக்ட்டுக்கான ரிவ்யூஸுமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் எந்த ப்ராடக்ட்டை பை பண்ணணும்னு நினச்சிங்கனாலும் ஒன்ஸ் இந்த வெப்சைட்டில் போய்ட்டு ரிவ்யூஸை செக் பண்ணிட்டு வேல்யூபிளான ப்ராடக்ட்டை வந்து பை பண்ணிக்கோங்க. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ வாங்க கிச்சனுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் 5 டேபிள் ஸ்பூன் அளவு சத்து மாவு எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சத்து மாவு இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவில் கூட இது பண்ணி சாப்பிட்லாம். அதோட ஒரு முட்டையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு பனானாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 4 டீஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி சத்து மாவுலேயே இனிப்பு இருக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் அளவு உப்பையும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரையும் அலசி லைட்டாக தண்ணியை ஊற்றி நல்லா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா விஸ்கை வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பேட்டர் வந்து இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு தோசைக்கல்லில் ஊற்றி எடுத்துடலாம். தோசைக்கல் சூடானதுக்கு அப்புறம் கொஞ்சமாக லைட்டாக எண்ணெய் தடவிக்கிறேன். ஒரு கரண்டி மாவையும் ஊற்றி இது ரொம்ப விரிக்கக்கூடாது, கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் நல்லாயிருக்கும். லைட்டாக மேலே நெய்யையும் ஊற்றி நல்லா சிம்மில் போட்டு ஒரு பக்கம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பக்கம் வெந்ததும் மறுபக்கம் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். அவ்வளோதான், ரெண்டு பக்கமும் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரி மீதி தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த தோசை கண்டிப்பாக உங்களோட கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இதில் நம்ம பனானா எக்கெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம்ல, இந்த தோசை சாஃப்டாகவும் இருக்கும். ஒன்ஸ் செஞ்சு கொடுங்க, திரும்பி திரும்பி செஞ்சு கேட்பாங்க. ஓகே, அவ்வளோதான். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறந்துடாதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.